வணக்கம் நேயர்களே. இஸ்லாத் என்பது ஒரு புற்றுநோய். அந்த புற்றுநோயை இலங்கையிலிருந்து இல்லாமல் ஒழிக்க வேண்டும். அது ஆரம்பமாக அமைய வேண்டும். இந்த இஸ்லாத் இருக்கும் வரையில் தீவிரவாதம், பிரச்சனை, சண்டைகள், பயம் எல்லாமே இருக்கும். அதை தூக்கி எறிய வேண்டும், அதை முற்றாக அழிக்க வேண்டும். புற்றுநோயை எவ்வாறு குணப்படுத்த முடியாதோ அதே போல் இந்த இஸ்லாத்தையும் நாங்கள் அழிக்க முடியாது. எனவே எவ்வளவு கஷ்டப்பட்டாவது அதை அழிக்க வேண்டும். இவ்வாறு கடுமையான இனவாதத்தை தூண்டுகின்ற கருத்தையும் இன நல்லுறவை சீர்குலைக்கும் வகையிலும் தன்னுடைய கருத்துக்களை காழ்ப்புணர்ச்சியை கொட்டி தீர்த்திருக்கின்றார் பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர். இன்றைக்கு நேற்று அதை சொல்லல, அவர் சொன்னது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் ஜூலை மாதம் தெரிவித்தார், ஆடி மாதம். அந்த கருத்துக்கு இப்பொழுதுதான் தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. colombo நீதவான் அவருக்கு இலகு பணிகள் கொண்ட ஒன்பது மாத சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தினால் இஸ்லாத்தினுடைய அல்லது பௌத்தத்தினுடைய, இந்து மதத்தினுடைய, கிறிஸ்தவத்தினுடைய மத சம்பந்தமான ஒழுக்கக்கேடான ஒழுக்கச்சீர்கேடான விடயங்களை யாரும் பேசக்கூடாது. ஒரு மதத்தை அவமதித்தல், ஒரு மதத்திற்கு எதிரான கதைகளை கதைத்தல், ஒரு மதத்தை கீழ்த்தனமாக சித்தரித்தல் எவருமே அதை செய்யக்கூடாது. அந்த சட்டம் இலங்கையில் அமுலில் இருக்கிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அத்தை ஞானசார தேரர் இஸ்லாத்தை ஒரு புற்றுநோய் என்று சொல்லியிருக்கிறார். இலங்கையில் பெரும்பான்மையான சிங்களவர்கள் மற்றும் தமிழர்கள், முஸ்லிம்கள், பரங்கி இன மக்கள் மிகவும் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகின்ற இந்த காலப்பகுதியில் எந்த மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் எல்லா மாவட்டங்களிலும் மூவின மக்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள் என்ற நிலை இப்பொழுது இலங்கையில் இருக்கிறது. இந்த மாவட்டத்தில் இவர்கள் மட்டும்தான் என்ற நிலை இப்பொழுது குறைந்து குறைந்து எல்லா மாவட்டத்திலும் எல்லாரும் இருக்கிறார்கள் என்ற ஒரு இன ஒற்றுமை, நல்லுறவு இருக்கத்தான் செய்கிறது. இதற்கு அப்பாற்பட்ட கருத்துக்கள் எதுவுமே வேண்டாம். இப்பொழுது இந்த விடயதானத்துக்கு நாங்கள் இருக்கிறோம். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் எந்த ஒரு இனத்தை பற்றியோ மதத்தை பற்றியோ அவதூறு பரப்பிக்கொண்டு அவர்களுக்கு எதிரான கருத்துக்களையும் அவர்களுடைய இனம் சம்பந்தமான மதம் சம்பந்தமான அவதூறான கருத்துக்கள் மட்டுமில்லாமல் அவர்களை சிறுமைப்படுத்துகின்ற அல்லது அவர்களை ஒரு மனஸ்தாபப்பட வைக்கின்ற கருத்துக்களை யாருமே கதைக்க முடியாது. அவ்வாறான சட்டம் உள்ள நிலையில்தான் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு ஒன்பது மாதங்கள் இலகு பணிகள். இலகு பணிகள் என்று சொன்னால் அவருக்கு தேவையான அத்தியாவசியமான விடயங்கள் மட்டும்தான் வழங்கப்படுமே தவிர அவர் சிறைக்குள்ள சொகுசான வாழ்க்கையோ, அவர் நினைத்த சாப்பாடோ, நினைத்த மருந்து மாத்திரைகளோ, தூங்குவதற்கு நல்ல வசதியான பெட்டுகளோ ஒன்றுமே இருக்காது. இலகு பணி தேவையான அத்தியாவசியமான வசதிகளுடன் கூடிய ஒரு சிறை தண்டனை ஒன்பது மாதம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது எல்லோருக்கும் ஒரு உதாரணமானதாக இருக்க வேண்டும். கலகொட அத்தே ஞானசாரர் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு தூரம் கதைக்கக்கூடியவர் என்று, அவ்வளவு தூரம் கதைக்கக்கூடியவர். உங்களுக்கு தெரியும், பெரும்பாலுமாக தமிழர்கள் மத்தியிலேயே மிகவும் பிரபலமானவர்கள் கலகொட அத்தே ஞானசார தேரர்.
சுமணரத்ன தேரர் இவர்கள் யாருக்குமே அடிபணியாத ஒரு தன்மை கடந்த காலங்களில் காணப்பட்டது. போலீசாருக்கோ இராணுவத்தினருக்கோ எவருக்குமே அடிபணியாமல், உதாரணமாக சுமணரத்ன தேரரை உங்களுக்கு நன்றாக தெரியும், நினைவுபடுத்துகிறோம். போலீசாருடைய ஒரு தடுப்பு வேலி இருந்தால் அதில் ஏறி இருந்து கொண்டே போராட்டம் நடத்தக்கூடிய ஒருவர் சுமணரத்ன தேரர். அதே போல தான் கலகொட அத்தைஞானசார தேரர் குருந்தூர் மலை மற்றும் வெடுக்குநாறு மலை பக்கங்களுக்கு வருகின்ற பொழுதெல்லாம் என்ன மாதிரியான கருத்தை சொன்னார் என்ற விடயங்கள், அதாவது அங்கே இருக்கக்கூடிய இந்து மயானம் தொடர்பில் அவர் சொன்ன கருத்துக்களும் இன்று தமிழ் மக்களின் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கும். அவ்வளவிற்கு இனவாத கருத்துக்களை இலகுவாக சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த பௌத்த துறவிகள். அதில் இஸ்லாத்தினுடைய ஒரு கருத்து தான் அவர் சொன்னது, இஸ்லாத் ஒரு புற்றுநோய் என்று. அதற்கிட்ட தண்டனை இப்பொழுது நீதவானால் வழங்கப்பட்டிருக்கிறது, ஒன்பது மாத சிறை தண்டனை. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் யாரையும் நாங்கள் தாழ்த்தி பேசக்கூடாது என்பது மிக முக்கியமானது. எல்லோருக்குள்ளும் ஏதோ ஒரு விதமான அபரிமிதமான திறமைகள் இருக்கலாம், ஒழுக்கங்கள் இருக்கலாம், பண்புகள் இருக்கலாம், பண்பாடுகள் இருக்கலாம். அவை அவர்கள் அவர்களுக்கு பெரிதாக இருக்கும். எங்களுக்கு அது சிறுமையானால் அதை எங்களுக்குள்ளே நாங்கள் வைத்துக் கொள்வோம். மற்றவர்களை நாங்கள் புறம் பேசுவது தவிர்க்கப்பட வேண்டும். எனவே அத்தை ஞான செய்ததற்கு கிடைக்கப்பட்ட தண்டனை எல்லோருக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கும் என்பதுதான் கருத்து. மீண்டும் இணைந்து கொள்வோம் செய்தியோடு. உங்கள் கருத்தை கொமெண்டில் பதிவிடுங்கள்.